பத்து மாவட்டங்கள்ல கனமழை பொறுத்த வரைக்கும் பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. எந்தெந்த மாவட்டத்துல மழை வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்த வாரம் தாங்க மழை வருமா, இந்த வாரம்லாம் எதுவும் மழை வராதா அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க. அதெல்லாம் இல்லைங்க, இன்றைக்கும் மழை இருக்கு. நாளை முதல் இன்னும் பதினைந்து மாவட்டங்கள், இருபது மாவட்டத்திலிருந்து மழை வாய்ப்பெல்லாம் தீவிரமாக ஆரம்பிச்சிடும். பருவமழை நமக்கு வந்து ஓய்வெல்லாம் கொடுக்கல, மழை பொழிவு ரொம்ப அதிகமாக இருக்க போகுது. நிறைய மாவட்டங்கள்ல கனமழை வெளுத்து வாங்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. சில மாவட்டங்கள்ல கனமழையாக இருந்தாலும் சில மாவட்டங்கள்ல மிக கனமழையும் உறுதியாக நமக்கு வந்து தீவிரமடையும். அடுத்த வாரம் புயல் வர்றதுக்கு முன்னாடியே நமக்கு வந்து போதுமான அளவுக்கு நிறைய இடங்கள்ல கனமழையானது பதிவாகிரும். அதுக்கப்புறம் புயல் கரையை கடக்கும் போது பெய்யக்கூடிய மழையின் காரணமாக மிக தீவிரமான வெள்ளப்பெருக்கு பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஏற்பட போகுது. எது எப்படி இருந்தாலும் நவம்பர் முப்பதுக்குள்ள கண்டிப்பாக நமக்கு தேவையான மழை பொழிவு இந்த நவம்பர் மாதத்தில் பெய்ய வேண்டிய மழையை விட கூடுதலாகவே நமக்கு மழை பதிவாகிட்டு தான் போக போகுது. ஒரு புயலே நமக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு வரப்போகுது அப்படிங்கிறதுனால மழையும் ரொம்ப தீவிரமாக இருக்கும், காற்றும் ரொம்ப அதிகமாக பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சரி, இன்றைக்கு இரவுல எங்கெல்லாம் மழை வரும்? சரி ப்ரோ, அடுத்த வாரம் புயல் வருது, அதெல்லாம் ஓகே, இன்னைக்கு ஏதாவது மழை வருமா? நாளைக்கு அதிகாலையில மழை வந்து பள்ளிகளுக்கு விடுமுறை கிடைக்குமா? அல்லது மழையினுடைய தீவிரம் எப்படி இருக்கு? விவசாயிகள் சில பேர் தொடர்ந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, மழை எப்படி இருக்கும் அடுத்து வரக்கூடிய பத்து நாட்கள் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பா நம்ம எல்லா மாவட்டத்தை பத்தி நம்ம பார்க்க போகிறோம். நீங்க ஒன்னே ஒண்ணு பண்ணுங்க, மறக்காம அந்த லைக் பட்டன் ஒண்ணு இருக்கும், அந்த லைக் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க. யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ எல்லாருமே நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் அடுத்து வரும் நாட்கள்ல மழை பொழிவுகளை குறித்து நீங்க தெரிஞ்சிக்க முடியும். நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். தமிழகத்தில் இரவு மற்றும் நள்ளிரவில் கடலோர மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த நான்கு மாவட்டங்கள், அதே போல தொடர்ந்து கடலோர பகுதிகள் கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் பகுதியாக நமக்கு மழை வாய்ப்புகள் படிப்படியாக அதிகரிக்கும். நாளை மற்றும் நாளை மறுநாள்ல இந்த பகுதிகள்லாம் அதிக மழை பொழிவு அப்படிங்கிறது இருக்க போகுது. இப்போ நமக்கு எங்கெல்லாம் மழை தொடங்கி இருக்கு அப்படின்னா நாகப்பட்டினம் மாவட்டம், குறிப்பாக நாகப்பட்டினம் மாவட்டத்துல தற்பொழுது மழை கணிசமாக பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. நாகை, மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் அடுத்து வரும் மணி நேரங்களிலும் பரவலாக மழை வாய்ப்பு அதிகரிக்க போகுது. சில இடங்கள்ல சாரல் மழை, சில இடங்கள்ல மிதமான மழை, ஓரிரு இடங்கள்ல கனமழையாக டெல்டா மாவட்டத்துல வந்து பதிவாகும். எல்லா இடங்களிலும் கனமழைங்கிறதுல ஒரு பகுதியான மழை பொழிவாக விட்டு விட்டு நமக்கு டெல்டாவில் வந்து தீவிரமடையும். மயிலாடுதுறை மாவட்டத்திலும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. சீர்காழி, தரங்கம்பாடி, வேதாரண்யம், வேளாங்கண்ணி, கோடியக்கரை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் நமக்கு மழை தொடர்ந்து எதிர்பார்க்கலாம். அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை, தஞ்சாவூர், ஒரத்தநாடு, கும்பகோணம் உள்ளிட்ட ப பல்வேறு பகுதிகளிலும் இரவு மற்றும் நள்ளிரவில் கணிசமாக நமக்கு மழை வாய்ப்பு அதிகரிக்கும்.
ஆகவே டெல்டா மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் மழை நீங்க எதிர்பார்க்கலாம். அதே போல Chennai யிலிருந்து கடலூர் வரை இருக்கக்கூடிய வட தமிழக கடலோரத்திலும் படிப்படியாக நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது எதிர்பார்க்க முடியும். அதனால எல்லா இடங்களுமே நமக்கு கனமழை கிடைக்குமா அப்படின்னா கிடையாது. பகுதியாக தான் மழை பொழிவு இன்றைக்கும் நாளைக்கும் இருக்கும். அதன் பிறகு நமக்கு மிக கனமழை பொறுத்தவரை அடுத்த வாரத்துல எதிர்பார்க்கலாம். நாளை முதல் பெரும்பாலான மாவட்டங்களில் கனமழை பொறுத்த வரைக்கும் மீண்டும் படிப்படியாக தீவிரமடைய தொடங்கிரும். ஏன்னா தமிழ்நாட்டுல நிறைய மாவட்டங்கள்ல மறுபடியும் மழை நின்று போச்சு, எங்க ஊர்ல மழை வரல, கொஞ்ச நாள் முன்னாடி நிறைய இடங்கள்ல மழை வந்தது, அப்ப இப்ப பார்த்தா மழையே வரல ப்ரோ, வானம் மேகமூட்டமா இருக்கு, அதிகாலையில அதிகமா பனி பொழியுது, இது மட்டும்தான் எங்க ஊர்ல இருக்கு, மற்றபடி ஒன்றும் சொல்ற அளவுக்கு மழையே இல்லை அப்படிலாம் சொல்லியிருந்தீங்க. இந்த நிலைமை மறுபடியும் மாறப்போகுது. இது எல்லாமே மறுபடியும் மாறப்போகுது. நாளை முதல் கனமழை நிறைய மாவட்டங்கள்ல தீவிரமாக இருக்க போகுது. அதனால முதல் மா பகுதியாக டெல்டா மாவட்டங்கள் பத்தி பார்க்கலாம். ஏன்னா டெல்டாவில் வந்து நல்ல ஒரு மழை தீவிரம் இருக்கு. ஏன்னா விவசாயிகள் கமெண்ட் போட்டிருந்தீங்க இல்லையா, மழை எப்படிங்க இருக்கு அடுத்த பத்து நாட்கள், கண்டிப்பா இப்ப பார்த்துடலாம். ஒரு சில இடங்கள்ல கனமழை பெய்யுங்க, கண்டிப்பா நமக்கு விட்டு விட்டு பதிவாக வாய்ப்பு இருக்கு. வருகிற நவம்பர் இருபத்தி சரியாக சொல்லணும் அப்படின்னா நவம்பர் மாதத்துல இருபத்தி ரெண்டாம் தேதி மற்றும் இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் தேதி வரைக்கும், நவம்பர் இருபத்தி நான்கு வரைக்கும் விட்டு விட்டு பரவலாக கனமழை மட்டும் டெல்டாவில் இருக்கும். எப்போ ரொம்ப தீவிரமான மழை கிடைக்கும் அப்படின்னா நமக்கு இருபத்தி ஆறுல இருந்து முப்பது வரைக்கும் இருக்கக்கூடிய நாட்கள்ல சற்று வலுவான மழை பொழிவு நிறைய இடங்கள்ல வந்து பதிவாகும். டெல்டா மாவட்டங்கள்ல வலுவான கனமழை மாத இறுதியிலும் எதிர்பார்க்கலாம். அதே போல இருபத்தி ஐந்தாம் வரைக்குமே கூட நல்ல மழை இருக்கு. குறிப்பா நவம்பர் இருபத்தி மூணு, இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி ஐந்து தேதிகளிலுமே கூட டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டையில இருபத்தி நாலு மணி நேரமும் மழை வரலனா கூட விட்டு விட்டு பரவலாக நமக்கு மிதமான மழை மற்றும் கனமழையாக பதிவாகிட்டே இருக்கும். அதனால வெள்ளப்பெருக்கு தற்போதைக்கு டெல்டாவில் வாய்ப்பு கிடையாது. மழை மட்டும் எதிர்பார்த்தா போதும், கனமழை மட்டும் வரும். மற்றபடி ஊரே தண்ணீரில் மிதக்கிற அளவுக்குலாம் நமக்கு டெல்டா மாவட்டங்கள்ல மழை இல்லை. ஓரளவு கனமழை மட்டும் நீங்க எதிர்பார்க்கலாம் டெல்டா மக்கள். அதே மாதிரி தென் மாவட்டத்தில் இருக்கிறவங்க பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். Madurai, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். அந்த கடலோர பகுதியில் இருக்காங்க பாருங்க, தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், இவங்களுக்கெல்லாம் நமக்கு மழை பொழிவு எப்போ எப்படி இருக்கும் அப்படின்னா ஓரளவு மிதமானதுலேருந்து கனமழையா இருக்கும். விட்டு விட்டு ஒரு கணிசமான மழை பொழிவு, கொஞ்ச நேரம் மழை பெய்யும், அதுக்கப்புறம் பார்த்தா மழையை காணோம், அந்த மாதிரி இருக்கும். ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலியில சிறிது நேரம் மட்டும் நமக்கு மழை வந்துட்டு அதுக்கப்புறம் நிறைய நேரம் மழை இல்லாத ஒரு சூழ்நிலையாக இருக்கு. ஆனாலும் நமக்கு அடுத்து வரும் சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைகளில் டெல் குறிப்பாக தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளிலும் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக எதிர்பார்க்கப்படும்.
வட தமிழக கடலோர மற்றும் உள் மாவட்டங்கள், குறிப்பாக வட தமிழக கடலோர மாவட்டங்கள் Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்தில் அடுத்த வாரத்தில் புயல் தாக்க போகுது. நூற்றி இருபது கிலோமீட்டர் வேகம் திருவள்ளூர் மாவட்டத்தில் நூற்றி இருபது கிலோமீட்டர், Chennai யில் ஒரு நூறு கிலோமீட்டர் வேகத்தில் ஒரு புயல் சென்யார் என்கிற புயல் செஞ்சு விட்டு போக போகுது. குறிப்பாக Chennai, திருவள்ளூர் ரொம்ப மோசமான அதீத கனமழை வரைக்கும் அடுத்த வாரம் குறிப்பாக நவம்பரில் வந்து இருக்கும் என்ற எதிர்பார்ப்பு இருக்கு. Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு நான்கு மாவட்டங்களுமே கடுமையாக பாதிக்கப்படும். போன வருஷம் எப்படி நமக்கு நவம்பர் இறுதியில ஒரு மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பெருக்கு வந்ததோ அது போல Chennai யிலும் மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கு அப்படிங்கிறதை நம்ம சொல்லிடுறோம். தென் மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும், சில இடங்கள்ல கனமழை. ஆனால் வட தமிழக கடலோர மற்றும் உள் மாவட்டங்கள்ல அடுத்த வாரத்துல அதி கனமழை வந்து பதிவாகும். ஆனா இந்த வாரம் பொறுத்த வரைக்கும், அதாவது வரக்கூடிய இந்த திங்கட்கிழமை வரைக்கும் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் பெரிதளவுல மழை இருக்காது. விட்டு விட்டு அவ்வப்போது மிதமான மழை, கனமழை மட்டும்தான் நமக்கு வந்து பதிவாகும். ஆனா நமக்கு இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல மிக மிக மோசமான ஒரு மழை பொழிவு, அதீத கனமழைக்குள்ள நம்ம போக போகிறோம். சென்யார் புயல் கண்டிப்பா Chennai க்கு தாங்க, நம்ம உறுதியா சொல்றோம். சென்யார் Chennai க்கு தான் வராரு, கதற விட போறாரு அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. மாத இறுதியில வரக்கூடிய புயல், Chennai மக்கள் தயாராக இருங்க, உங்களுக்கு தான் நம்ம அதிகமாக தொண்ணூறு சதவீதம் எதிர்பார்க்கிறோம். அடுத்ததாக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, Salem, நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட வட தமிழக உள் மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும். விட்டு விட்டு மிதமான மழையானது உள் மாவட்டத்தில் தற்போதைக்கு சில இடங்கள்ல மட்டும் இருக்கும். அடுத்த வாரத்தில் பரவலாக கனமழை ரொம்ப தீவிரமாக ஆரம்பிச்சிடும். சென்யார் புயல் வரும்போதெல்லாம் வேலூர் மாவட்டங்களில் மிக கனமழை பெய்ய ஆரம்பிக்கும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையில மிக கனமழை அடுத்த வாரத்தில் ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிடுறோம். ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக இருக்கணும். குறிப்பாக நம்ம வேலூர், திருப்பத்தூர் மாவட்டங்கள் கூட நமக்கு அடுத்த வாரத்தில் மழை இருக்குது. அதனால உள் மாவட்டத்தில் எங்களுக்கு மழை ரொம்ப கம்மியாக இருக்குது, எங்களுக்கெல்லாம் மழையே வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கீங்க. கவலைப்படாதீங்க, உள் மாவட்டங்களில் மிக தீவிரமான மழை பொழிவு நிச்சயமாக காணப்படும். லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.